சாமி எனக்கு டிப்ஸ் கொடுங்கன்னு கேட்டிருக்காரு.
திருவோணத்துக்காகயா? சரி,
ஆமாம், அதாவது நீங்கள் திருவோணம் தானே, திருவோணம், அவிட்டம், சதயம், புரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி, இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நீங்கள் என்ன பண்ணணும்னா, மல்லிகைப்பூ எப்போவுமே வீட்டில் இருக்கணும். வேப்ப மரத்துக்கு தண்ணி ஊற்றணும். தக்காளி சட்னி வச்சு தோசை சாப்பிடணும்.
சூப்பருங்க. எல்லாம் வாழ்வியல் பரிகாரம் மாதிரி வித்தியாசமாக இருக்கு.
நீங்கள் வீட்டில் நைட்டில் தூங்கும்போது உங்களுக்கு தூக்கம் வரல அப்படின்னா மிருதங்கம், வீணை, புல்லாங்குழல் இதை கேளுங்க. நீங்க என்னைக்காவது ஒரு நாளைக்கு திருவோண நட்சத்திர அன்னைக்கு திருவனந்தபுரம் போயிட்டு வாங்க, பத்மநாப சுவாமி கோயிலுக்கு போயிட்டு வாங்க, வயதானலுக்கு செப்பல் வாங்கி கொடுங்க, பசுவுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க. திருவோணத்துக்காரங்க வேப்பமரம் தண்ணி ஊற்றுங்க, மல்லிகைப்பூ முடிஞ்சால் 2 பூ எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்காங்க. என்னைக்கு தோசை சாப்பிடலையா தக்காளி சட்னிக்கு வீட்டில் முக்கியத்துவம் கொடுங்க. மிருதங்கம், வீணை, புல்லாங்குழல் இதெல்லாம் கேட்டு பாருங்க. கேட்டு பார்த்து நீங்கள் ஓகே அப்படின்னா உங்களுக்கு சந்தோஷம் உண்டு, மற்றவங்களுக்கு பகிர்ந்துக்காங்க. ரைட். அடுத்து இன்னொரு ஆள் கேட்குறாரு.